அன்றே கணித்து சொன்ன திரை விமர்சகர் இன்று நிறைவேற்றிய சூர்யா, என்ன நடிப்புடா சாமி! விஜயகாந்த் இறந்த பின் எங்கோ காரில் சென்று கொண்டு வீடியோ பதிவிட்டவர் சூர்யா. அந்த வீடியோவை கண்ட பலரும் சூர்யாவை விமர்சனம் செய்தார்கள். மும்பையில் தானே இருந்தீர்கள், நேரில் வரலாமே என நெட்டிசன்கள் விமர்சனம் செய்திருந்தனர். அப்போது திரை விமர்சகர் bluesattaimaran வெளிநாடுகளில் புத்தாண்டு கொண்டாடிவிட்டு சென்னைக்கு வந்து கலைஞர் நூற்றாண்டு விழாவில் பங்கேற்பார்கள் என சொன்னார். அதுபோலவே நடந்துவிட்டதாக நெட்டிசன்கள் கூறுகின்றனர். திரையில் கதைக்கேற்றாற்போல் நடிப்பு திறமையை வெளிப்படுத்தும் நடிகர் சூர்யா ஆட்சி மாறும்போது இவரும் தனக்கென்று ஒரு பச்சோந்தி சட்டையை போட்டுக் கொள்வார். கடந்த ஆட்சியில் எதற்கெடுத்தாலும் குறை சொன்ன அவரது குடும்பம் இந்த திமுக ஆட்சியில் மட்டும் எதற்கு மௌனம் காக்கிறார்கள் என கேள்வி எழுந்தது. இதற்கிடையில் சென்னையை விட அதிகம் சூர்யா வசிப்பது மும்பையில்தான். அவரது குழந்தைகள் படிப்பிற்காக மும்பையில் செட்டிலான சூர்யா மீது விமர்சனம் தொடர்ந்து வந்தது. அதாவது விஜயகாந்த் மறைவின் போது சூர்யா எங்கோ ஒரு மூலையில் இருந்து கொண்டு வீடியோ மூலமாக இரங்கல் தெரிவித்திருந்தார். அவரை தொடர்ந்து நடிகர் விஷால் உள்ளிட்டோரும் இதே பாணியில் வீடியோ பதிவிட்டனர். அப்போது அவர்களது ரசிகர்களே கொந்தளித்தனர். அந்த நேரத்தில் திரை விமர்சகர் bluesattaimaran வெளிநாடுகளில் ஓய்வெடுத்துக் கொண்டு இங்கு வந்து கலைஞர் நூற்றாண்டு விழாவில் பங்கேற்பார்கள் என இணையத்தில் பதிவிட்டிருந்தார். அதே போன்று நடிகர் சூர்யா சென்னைக்கு வந்து விஜயகாந்த் நினைவிடத்தில் கதறி கதறி அழுது அஞ்சலி செலுத்திவிட்டு அடுத்த தினம் நடைபெற்ற கலைஞர் விழாவில் கலந்து கொண்டது அனைவரையும் வியக்க வைத்தது. சென்னை கிண்டியில் உள்ள ரேஸ்கோர்ஸ் மைதானத்தில் தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கம் சார்பில் கருணாநிதியின் நூற்றாண்டு விழா கலைஞர் 100 என்ற பெயரில் நடைபெற்றது. இதில் முதல்வர் mkstalin, நடிகர்கள் ரஜினி, கமல் உள்ளிட்ட ஏராளமான திரையுலகினர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் பேசிய சூர்யா அரசியலில் பல சாதனை செய்திருந்தாலும் அவரை கலைஞர் என அழைப்பதற்கு காரணம் அவர் ஒரு படைப்பாளி. என்னை பொறுத்தவரையிலும் ஒரே தலைவர் அது கலைஞர்தான் என பேசினார். இதை கண்ட பலரும் அரசியலில் சாதனை படைத்தவர்கள் பலர் இருக்கையில் எதற்காக கலைஞரை மட்டும் தூக்கி பேசுகிறார் என விமர்சனம் செய்த வண்ணம் உள்ளனர். இந்த நிலையில் சினிமாவிலும் நிஜத்திலும் வேடமணிவதை நிறுத்திக் கொள்ள வேண்டும். ஆட்சி மாற்றத்தின் போது இருந்த சூர்யா, கார்த்திக் மற்றும் ஜோதிகா எங்கு போனீர்கள்? மக்கள் வெள்ளத்தில் திண்டாடி வரும்போது எந்த உதவியும் செய்யவில்லை. அதிமுக ஆட்சியின் போது திமுகவிற்கு IT wing வேலை செய்த சிவக்குமார் குடும்பம் இப்போது மக்கள் தினமும் துயரம் அனுபவித்து வருகின்றனர். எங்கே போனது உங்களின் சமூக போராளி வேஷம்? என்ன வேண்டுமானாலும் நடக்கட்டும், நான் திமுகவுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவேன் என்றால் உங்களது ரசிகர்கள் உங்களுக்கு பாடம் புகட்டுவார்கள் என அரசியல் விமர்சகர்களால் கூறப்படுகிறது. மறுபக்கம் அன்று திரை விமர்சகர் இணையத்தில் தெரிவித்தது போல நடிகர் சூர்யா இன்று அதை நிறைவேற்றி விட்டார் என நெட்டிசன்கள் கூறுகின்றனர். இந்த நிகழ்ச்சியில் நடிகர் அஜித் மற்றும் விஜய் கலந்து கொள்ளவில்லை. மக்கள் கூட்டமும் பெரியதாக இல்லை. விஜயகாந்த் மறைந்து ஒரு மாதம் கூட ஆகவில்லை. இப்போது எதற்காக கலைஞருக்கு விழா என விமர்சனத்தை பெற்று வருகின்றார் என்பது குறிப்பிடத்தக்கது.